இளையராஜாவின் இசை கச்சேரியை காண்பதற்கு தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகாவிலிருந்தும் ஏராளமான ரசிகர்கள் கோவைக்கு வந்திருந்தனர். அவர்கள் இளையராஜாவின் இசை தங்கள் மனதுக்கு மிகவும் நெருக்கமானது என்றும் தங்கள் உயிரில் இரண்டர கலந்துவிட்டது என்றும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
இளையராஜா மியூசிக் அப்படிங்கிறது எங்களோட சைல்டுஹுட்ல இருந்து எங்க கூட வளர்ந்தது நம்ம சொல்ல முடியும். அது கூட தான் நாங்கள் வளர்ந்தோம். ஸோ ஒவ்வொருத்தரோட பிளட்ல கலந்த மாதிரி இந்த இசை இளையராஜா மியூசிக் ரொம்ப ரொம்ப special, very close to our heart. So எனக்காக அது அதனால தான் நாங்கள் சேலத்துல டிராவல் பண்ணி இங்கே வந்திருக்கோம், நானும் என் ஹஸ்பண்ட் மிஸ்டர் ராஜாவும்.
இளையராஜா எங் என்னோட வாழ்க்கையில என்னிலிருந்து பிரிக்க முடியாத ஒருத்தர். ஸோ அவர் சின்ன வயசுலேருந்தே அவருடைய பாடல்களை கேட்டு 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 வளர்ந்தது. அதாவது என்னையும் அவரையும் பிரிக்கவே முடியாது. நாங்கள் ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒன்று. அந்த அளவுக்கு we are so close. அவரை தனியாக பார்த்ததே கிடையாது. அவர் இல்லாத ஒரு லைஃப் நான் நினச்சி பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு இளையராஜா ரொம்ப பிடிக்கும்.
இது வரைக்கும் நாங்கள் ஒரு பதினஞ்சு ஈவெண்ட் கிட்ட நாங்கள் மீட் பண்ணியிருக்கோம் ராஜா சார் ப்ரோக்ராமு. எங்கே நடந்தாலும் நாங்கள் போயிட்டு பார்ப்போம். நாங்கள் ராஜா சார்னா ரொம்ப உயிர், பார்ட் ஆஃப் லைஃப். எங்கள் பிளட்லேயும் கலந்துட்டு இருக்கிறார் ராஜா சாரோடைய மியூசிக்ஸ் எல்லாம்.
இளையராஜாவோட தீவிர ரசிகர் நாங்கள். ஐயாவோட பாட்டு கேட்கறதுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இருந்தாலும் நாங்கள் தாண்டி ஒரு மன ஆத்ம, ஒரு இன்பம், ஒரு அமைதி, ஒரு தியானம் பண்ண ஒரு திருப்தி கிடைக்கும். நன்றி.
நாங்க பாலக்காட்டுல இருந்து வர்றோம். நாங்கள் எல்லாம் ஆர்டிஸ்ட், சிங்கர்ஸ். அப்போ நாங்க எல்லாம் பாடுறது ராஜா சார் சாங் மட்டும்தான். இவங்க ராஜா சாரை நேர்லயே பார்த்திருக்கேன், போய் வீட்டிலே பார்த்திருக்கேன். எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. அப்ப இங்க ராஜா சார் இது மூணாமത്തെ ஷோ நாங்களோடது. நாங்க கேரளாவில இருந்து வர்றோம். ராஜா சார் ரொம்ப பிடிக்கும். பிடிக்குன்னு இல்லை, குருதான்.
This my third concert. நேத்தான் வந்த மைசூர்லேருந்து வந்திருக்கேன். அவர் பார்க்கறதுக்கு அவர் இவ்வளோ த்ரீ தௌசண்ட் டிக்கெட் வாங்கியிருக்கேன். அவர் இவ்வளோ தெரிஞ்சாலும் போதும். அந்த ஒயிட் இது இருக்குல்ல ராஜா சார்து, அது போதும் சார். Let's நிறைய பாட்டு இருக்கு sir. Let's celebrate Ilaiyaraaja sir, let's celebrate Ilaiyaraaja sir. Is the only musician. பாருங்க.